நீரே மருந்து செஞ்சு பாருங்க, சந்தோஷமா இருங்க. ஜப்பானிய நீர் சிகிச்சை. தினமும் அதிகாலையில் துயில் எழுந்தவுடன் பல் துலக்கும் முன் 6 குவளை, அதாவது 1.26 லிட்டர் நீர் பருகுவதால் உடலின் உட்புற உறுப்புகள் தூய்மையாக்கப்பட்டு கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்படுகின்றன. வெப்பம் குறைந்து குளிர்ச்சி பெற்று மலச்சிக்கல் மறைகின்றது. இதை நம் முன்னோர்கள் உஷை பானம் என்று அழைத்தனர். தண்ணீரை குடித்தபிறகு ஒரு மணி நேரத்திற்கு காபி, டீ போன்ற பானங்களையோ,பிஸ்கட், பழம் போன்ற தின்பண்டங்களையோ நாம் சாப்பிடக்கூடாது. இது மிக மிக அவசியமானது, முக்கியமானது. இதை கவனத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும். காலையில் தண்ணீர் குடிப்பதற்கு தயாராகும் வகையில் முதல் நாள் இரவு சாப்பாட்டை முடித்த பிறகு படுக்கைக்கு செல்லும் முன்பு நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய பானங்களையோ பொருட்களையோ, அதாவது மதுபானம் மற்றும் போதைப் பொருட்கள் சாப்பிடக்கூடாது. இந்த நிபந்தனையும் முக்கியமானது. இரவே பல் துலக்கிக் கொள்வது இன்னும் நல்லது. தண்ணீரில் கிருமிகள் கலந்திருக்க கூடும் என்ற சந்தேகம் இருக்குமானால் அதை முதல் நாள் இரவே கொதிக்க வைத்து ஆற வைத்து வடிகட்டி பத்திரப்படுத்திக் கொள்ளலாம். இம்முறை ஆரம்பத்தில் ஒரு சில நாட்களுக்கு சற்று சிரமமாக தோன்றலாம், பின்னர் பழகிவிடும். மருந்து, மாத்திரை, ஊசி, டாக்டர், பண செலவு ஆகிய ஏதும் இல்லாமல் இம்முறைப்படி பருகுவதால் கீழ்கண்ட நோய்கள் குணமாகின்றன. அதாவது தலைவலி, இரத்த அழுத்தம், இரத்த சோகை, கீல்வாதம், பொதுவான பக்கவாதம், ஊளைச்சதை, மூட்டுவலி, காதில் இரைச்சல், இருதய படபடப்பு, மயக்கம், இருமல், ஆஸ்த்மா, சளி, காசநோய், மூளைக் காய்ச்சல், கல்லீரல் நோய்கள், சிறுநீரகக் கோளாறுகள், பித்தக் கோளாறுகள், வாயுக் கோளாறுகள், வயிற்றுப் பொருமல், இரத்தக் கடுப்பு, மூலம், மலச்சிக்கல், உதிரப்போக்கு, நீரிழிவு, கண் நோய்கள், கண் சிவப்பு, ஒழுங்கில்லாத மாதவிடாய், வெள்ளை படுதல், கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், தொண்டை சம்பந்தமான நோய்கள். ஆக நம்பவே முடியலையா? சந்தேகம் கலந்த ஆச்சரியம் இருக்கிறது அல்லவா? இந்த முறை ஜப்பானில் பரவலாக பயன்படுகிறது. சோதனைகள் மூலமாகவும் அனுபவபூர்வமாகவும் கீழ்கண்ட நோய்கள் குணமாக்கப்பட்டது கண்டறியப்பட்டுள்ளது. அதாவது மலச்சிக்கல் ஒரு நாளில், வயிற்று பித்தம் மற்றும் வாயு பொருமல் 2 நாட்கள், சர்க்கரை வியாதி 7 நாட்கள், இரத்த அழுத்தம் 4 வாரங்கள், புற்றுநோய் 6 மாதங்கள், காசநோய் 3 மாதங்கள்.